ஆதியும் சம்மதாய் அஹமதுமாகி ஜோதியாய் உதித்த முஹையத்தின் வடிவே நாகை நகரால் ஷாஹுல் ஹமீதே நாயகம் ஹல்வத்தே காதிரன் பீரே. பொல்ல பொறியும் புலனும் ஒடுங்கி எல்லாம் தெய்வமாக விளங்கி ஏகனோடே ஏகம் என்றாக்கி ஏகனோடே ஏகம் என்றாக்கி ஏற்றருள் வீரே ஏந்தலன் பீரே, ஏற்றருள் வீரே ஏந்தலன் பீரே. ஆதியும் சம்மதாய் அஹ்மதுமாகி ஜோதியாய் உதித்த மொஹியத்தின் வடிவே நாகை நகரால் ஷாஹுல் ஹமீதே நாயகம் ஹல்வத்தே காதிரன் பீரே. பாவக்கடலில் கரை காணாது சோக சுழலில் துரும்பினை போலே ஆசை அலைகள் அடித்தடித்து ஒதுக்க, ஆசை அலைகள் அடித்தடித்து ஒதுக்க அஞ்சிடுவேனே கரை சேர்ப்பீரே, அஞ்சிடுவேனே கரை சேர்ப்பீரே. ஆதியும் சமதாய் அஹமதுமாகி ஜோதியாய் உதித்த மொஹியத்தின் வடிவே நாகை நகரால் ஷாஹுல் ஹமீதே நாயகம் ஹல்வத்தே காதிரன் பீரே. ஊனை குறைத்து உறக்கத்தை வெறுத்து ஓங்கும் நான் இந்த அகந்தையை அறுத்து தன்னில் அவனாய் தவத்தில் தனித்த, தன்னில் அவனாய் தவத்தில் தனித்த தவ பெருமானே காதிரன் பீரே, தவ பெருமானே காதிரன் பீரே. ஆதியும் சம்மதாய் அஹமதுமாகி ஜோதியாய் உதித்த மொஹியத்தின் வடிவே நாகை நகரால் ஷாஹுல் ஹமீதே நாயகம் ஹல்வத்தே காதிரன் பீரே. கண்ணும் நீரே கருத்தும் நீரே என்னும் நீரே என் எழுத்தும் நீரே உயிரும் நீரே உணர்வும் நீரே, உயிரும் நீரே உணர்வும் நீரே, உகந்தருள் வீரே காதிரன் பீரே, உகந்தருள் வீரே காதிரன் பீரே. ஆதியும் சமதாய் அஹமதுமாகி ஜோதியாய் உதித்த மொஹியத்தின் வடிவே, நாகை நகரால் ஷாஹுல் ஹமீதே, நாயகம் ஹல்வத்தே காதிரன் பீரே. ஒரு பொழுதும் உமையான் மறவேன், எப்பொழுதும் நாமம் துதிப்பேன், என்றைக்கும் எம்மை காத்தருள் வீரே, என்றைக்கும் எம்மை காத்தருள் வீரே, சொந்த குருவே துணை அருள் வீரே, சொந்த குருவே துணை அருள் வீரே. ஆதியும் சமதாய் அஹமதுமாகி ஜோதியாய் உதித்த மொஹியத்தின் வடிவே, நாகை நகரால் ஷாஹுல் ஹமீதே, நாயகம் ஹல்வத்தே காதிரன் பீரே. இன்னமல் கௌனு ஹியாலு ஃபஹுவ ஹக்கும் ஃபில் ஹகீகா, குல்லு மன் யஅரிஃபு அஹதா, குல்லு மன் யஅரிஃபு அஹதா, ஹாதா அஸ்ரார த்வரீகா, ஹாதா அஸ்ரார த்வரீகா. ஆதியும் சமதாய் அஹமதுமாகி ஜோதியாய் உதித்த மொஹியத்தின் வடிவே, நாகை நகரால் ஷாஹுல் ஹமீதே, நாயகம் ஹல்வத்தே காதிரன் பீரே, நாயகம் ஹல்வத்தே காதிரன் பீரே, நாயகம் ஹல்வத்தே காதிரன் பீரே. இந்த பாடலை இலங்கையில் உள்ள அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத்தினுடைய விவாதத்தினுடைய போர்வாலாக திகழக்கூடிய சங்கைக்குரிய ஆன்மீக நேயர், அவுலியாக்களுடைய நேசத்திற்குரிய செல்ல பிள்ளை சங்கைக்குரிய மௌலானா மௌலவி சிராஜுதீன் நஜாஹி அவர்கள் இந்த பாடலை பாடும்படி என்னை கேட்டுக்கொண்டார்கள். அவர்கள் ஹல்வத்து நாயகம் ரதியல்லாஹு தஆலா அவர்கள் மீது அலாதியான நேசமும் பாசமும் கொண்டவர்கள். அவர்கள் தரீக்கத்துல் இலாஹியாவுடைய நான்காவது ஹல்வத்து ஹலீஃபா மறைந்த அல்ஹாஜ் ஜமால் அகமது அலி சாஹிப் அவர்கள் இயற்றிய இந்த பாடல் மீது அவர்களுக்கு ஒரு உளப்பூர்வமான நேசம், அதனுடைய பரக்கத் அவர்கள் கலீஃபா வாப்பா அவர்களை நேரிலே சந்தித்தே இந்த பாடலை கேட்க வேண்டும் என்று அவர்கள் ஆவல் கொண்டிருந்தார்கள். கலீஃபா வாப்பா அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்த செய்தியை கேட்டு அவர்கள் மிகவும் துயருற்று அவர்கள் நேரில் சந்திக்க முடியவில்லை என்ற ஆதங்கத்தை நம்மிடத்திலே வெளிப்படுத்தினார்கள். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அந்த ஆதங்கத்தை போக்கும் விதமாகவும் அவர்களுக்கு ஆனந்தத்தை வழங்கும் விதமாகவும் இந்த பயணத்தை ஏற்படுத்தி அவருடைய உள்ளங்களை குளிரும்படியாக இந்த தருணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தான். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா உன்னதமான இந்த நேரத்தை கபூல் செய்து இதில் பாடப்பட்ட உன்னதமான மகானாகிய ஷேகுனா ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மேலான ஆசியும் துஆவும் கிருபையும் கடாட்சமும் முஹப்பத்தும் அவர்கள் புறத்திருந்து உதவியும் அவருடைய மன்னிப்பையும் ஆதரவையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. மேன்மேலும் அவருடைய இந்த தீனுல் இஸ்லாத்தினுடைய உன்னதமான சேவை பணி வெற்றிகரமாக நடந்து வருவதற்கும் நடைபெறுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் நல்குவானாக. அவர்களுக்கு பூரணமான ஆஃபியத்தை அல்லாஹ் நல்குவானாக. பொருளாதார தேவைகள் எல்லாம் அல்லாஹு தாலா விரைவாக அவருடைய தேவை அனைத்தையும் பூர்த்தியாக்கி அவருடைய வாழ்விலே அல்லாஹ் பரக்கத்தை தந்தருள் புரிவானாக. எப்படி அல்லாஹ் இந்த சுஹபத்தை இந்த உலகத்தில் ஏற்படுத்தினானோ ஆகிரத்திலும் இந்த சுஹபத்திலேயே அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய சமூகம் அடைவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் நல்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.